ம்.
என்ன பண்ணும் காலையில நீ எழுப்பி விட்டுட்டு?
ஆ
எதுக்கு என்ன எழுப்புன?
யா நான் எழுப்புனால என்ன?
குழம்பு செய்யறனே.
சரி செய்யி. என்ன தலையில் அது வீங்கி போயிடுச்சு மண்டை. வடிவேல் comedy மாதிரி போயிடுச்சே.
ஓகேவா?
மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டுமேடா.
ஆமாடா. எப்படி இருக்கு?
கோமாளியாட்டம் இருக்குது. சரண்யா என்ன பண்ணுற?
ஏ என்ன
ஆ
ஒரு தண்ணி கூட எடுத்து ஊத்த மாட்டேன் எனக்கு.
வாய்ப்பே இல்லை ராமி, வாய்ப்பே இல்லை.
நீ எனக்கெல்லாம் வேலை செய்வியா?
நான் செய்ய மாட்டேன்,
செய்ய மாட்டேன். அதுதான் செய்ய மாட்டேன். அதே தான் நானும் சொல்றேன், செய்ய மாட்டேன்.
செய்யவே மாட்டேன். அப்புறம் ஏன் செய்ய மாட்டேங்கிறது செய்ய மாட்டியா செய்ய மாட்டேன்னு கேட்டால் அப்படி கேட்டால் மட்டும் செஞ்சிருவேனா?
அப்ப நீ அடக்கு. ஆமா, நீ எனக்கு செய்வியா?
ஆ செய்ய மாட்டேன்.
அதான் எனக்கு, அதான் எனக்கெல்லாம் செய்வியா?
ஆஹா செய்ய மாட்டேன்.
யாரா வண்டி எடுத்துட்டு கூப்பிட்டாங்கன்னா இந்நேரம் போவேன்.
ம் உடனே போயிடுவேன், உடனே உடனே போயிடுவேன்.
வீட்டுக்குன்னு ஒரு வேலை செய்ய மாட்டேன் நீ.
ஆமாம், வீட்டுக்கு வீட்டுக்கு செய்கிறேன்ப்பா.
ஆ அது ஏதோ இன்னைக்கு போய் கடைக்கு போயிட்டு வந்துட்டு அது உனக்கு பிடிக்குன்ட்டு புதினா.
எது புதினா? அது எனக்கு பிடிச்ச மாதிரி செய். இந்த புளி அதிகமாக போட்டுவிட்டு கந்தரை பண்ணிவிட்றாத.
நான் இப்ப வறுத்து கொடுத்துட்டு நீ அரைச்சு கொடுத்துடணும், சரியா?
அரைச்சி கொடுத்துட்றேன், புளி கம்மியாக போடணும்.
நீயே போடு பார்க்கலாம், எத்துலுண்டுன்ட்டு பார்க்கலாம்.
சும்மா துளுண்டு போடாமல் புளி அள்ளி போட்டுவிட்டு அது கடைசியாக அது பார்த்தா புளி சட்னி. அன்றைக்கி என்னது தக்காளி சட்னி செய்யறதுக்கு தக்காளி சட்னி செய்யாமல் இது என்ன சட்னி, தேங்காய் சட்னி செய்ய சொன்னால் புளி சட்னி செஞ்சு வச்சுருக்கிறீங்க அன்றைக்கி.
என்னைக்கு? இன்னைக்கே தான் நான் ஆட்டி வச்சு செய்யறேன்.
ம் ஆ கம்முன்னு இரு.
நம்ம எப்படிதான் இருந்தாலும் நல்ல மனுஷார நம்ம சாப்பிட்டோம்னா எந்த குழம்பு வேணாலும் நம்மளுக்கு நல்லா தான் இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம், மனசார சாப்பிடணும். ஆமாம்.
நீ ஏதோ பிரியாணி நினைப்புல சட்னி தின்னா அப்புறம் உனக்கு பிரியாணி டேஸ்ட் வருமா சொல்லு?
ம்
சட்னி டேஸ்ட் தானே வரும்.
தேங்க அப்பா, என்ன பிரியாணி டேஸ்ட்டு சட்னி டேஸ்ட்டு என்ன கிறுக்குத்தனமாக பேசிகிட்டு இருக்கிறான்.
உனக்கு நான் இது செய்யறதே பெரிய விஷயம்.
ம் சரி, அப்படியே விட்டுட்டு போ.
என்னத்துக்கு எனக்கு கப்புக்கு வேணுமே.
ம் அங்கே கிளறி விடாதல்ல, இப்போல்லாம் தீஞ்சு போயிருப்போகுது. ஏற்கனவே எல்லாம் தீஞ்சு போயிருச்சு எல்லாம்.
ஏ தீஞ்சா தீஞ்சு போடா அந்தாண்ட.
ஆனா போடான்னா அப்புறம் ஓங்க பலாருன்னு இழுத்து விடுவேன்.
உங்க அழுத்தணும்னா பிடிச்சி சொறி விட்டுருவோம் கத்தி எடுத்து.
ஆ சொருகுவ சொருகுவ.
ம் இன்னைக்கு வீட்டில் இருந்துட்டு என்ன பண்ண போற?
தூங்க போகிறேன்.
நீ நீ தூங்குறன்ட்டு எனக்கு வீடியோ கால் பண்ணி பார்க்கலாம். என்ன பார்க்கலாம் இன்னைக்கு என்ன பண்ணுவேன்ட்டு.
வீடியோ கால் கண்டிப்பாக பண்ணுறேன்.
அப்படியே ஃபோன் பேசுறது உனக்கு வலிக்குது. ஆனால் ஒன்று சொல்லிடுறேன், நெட்டு போட்டு விடு கேட்டேன்னா அவ்வளோதான்.
ஏன் என்ன
நீ
அப்போ இப்போயே ஒரு டேட்டா மட்டும் போட்டுவிட்டு.
போடுற ஏன் நீ காசு செலவு பண்ணுற, நீ உன் அக்கௌண்ட்ல போட்டு வைய. உனக்குலாம் வெக்கமா இல்லை காசு பார்த்தவன்?
சன்னியா, நேற்று நான் 1000 ரூபா வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
800 இருந்துச்சா? 800 பெட்ரோல் 100 ரூவாய்க்கு அடிச்சுனா 700 இருந்துச்சா?
ஆ ஆ
இப்போ எடுத்துகிட்டு போனா இப்போ போய் அது வாங்கிட்டு வந்தேனா,
ஆ இப்போ எவ்வளோ இருக்குது?
இப்போ உங்கள் அம்மா கிட்ட ஒரு 120 ரூபா கொடுத்துட்டேன்னா 500 இருக்குது.
இப்போ அங்கே வீட்டில் எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டேன். ஆ அதுதான் உனக்கே செலவாயிருச்சு.
500 ரூவா
சரி சரியா போச்சு.
எனக்கெல்லாம் செலவாகலை, வீட்டு செலவுக்கு தான்.
1000 ரூபா வாங்கணுங்கிற பெட்ரோல்.
இப்போ சந்தைக்கு போக சொன்னால் அதில் தான் நான் செலவு எடுத்து நான் செலவு பண்ணணும்.
ஒரு நிமிஷம் இரு, எவ்வளோ நேற்று வாங்கினேன்?
நேற்று வாங்கினது கம்மியாக தான் வாங்கினேன் சார்.
எவ்வளோ?
8 ரூபா. சரி, 800 ரூபா.
800 ரூவா. நேற்று 200 அனுப்பிட்டுன்னு என்ன பண்ண?
ம், அது அப்படியே இருக்குது அக்கௌண்ட்டில்.
காட்டு.
நான் பைத்தியக்காரி, நான் இரு காமிக்கிறேன் இது அப்புறமா.
நல்லா பத்துக்கிட்டேன் செலவு பண்ணுறதுக்கு ஒன்று 1 ரூபா கேட்டால் கூட விளக்க மாத்திர தான் உன்னை அடிப்பேன்.
நான் இனிமேல் கேட்கவே மாட்டேன்.
800 ரூபா வாங்கிட்டு வந்து அநியாயம் 500 ரூபா தான் இருக்குதாம். அப்போ நேற்று உனக்கு எதுக்கு ஏது
நேற்று வாங்கினேன், எப்படி எப்படி இருந்தது, அதனால தான் வாங்கினேன்.
அது ஏது? ஆ எப்படி எப்படியோ இருந்துச்சா? எப்படி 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 இருந்து எடுத்து திங்கிறது ரோட்டில் தானே கிடந்துச்சுன்னா.
ஏன் நைட் டைமில் சரவணா சரவணா இப்போ டைம் சரவணா இப்போ டைம் சரவணா அப்படின்னா
ஏய் மூடிட்டு எந்திரிச்சு கிளம்பு.
அதெல்லாம் கண்ணு தெரியல.
தெரியாது.
நான் ஏதோ ஒரு டைம் இப்படி தொட்டுட்டேன் மட்டும் 1008 குறைய மட்டும் சொல்லு. ஆளும் மொக்கரையும்.
எப்படி தொட்டுட்டா?
உனக்கு என்ன வேலைப்பார், அவன் அவனுக்கு இருக்கிற பிரச்சனை அவனுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியுமா?
ஆமாம் ஆமாம், உனக்கு பிரச்சனை அதுதான், உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை.
ம்.
அந்த பனியன் எடு.
ஏ என்னது இது? உன்னது எடுத்து இது பண்ண.
இதே இனிமே கறி துணி போடலாம்.
கறித்தண்ணி போடுவ.
என்ன அது துணி மாதிரியே இருக்குது. சி
ம், நல்லா தாண்டி இருக்குது.
கறி துணிகளை இது போடக்கூடாது, அதுக்கு இதே பரவாயில்ல.
ஆ,
மூந்து பாரு
நல்லா மணக்குது. என்ன எலியே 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 ராக்கெட் வேகத்தில் பாருயா எலியே.
என்ன? ஐயோ போதுமா வறுத்துதே?
வறுத்தது போதும்.
பாரு போதுமா?
ஆ ஆ போதும் போதும்.
வேற என்ன வறுக்கணும்?
அது இன்னும் கொஞ்சம் வரு சரண்யா.
போதும்.
எங்கே சரண்யா துளுண்டு தான் இருக்குது.
ஆமா உனக்கு நிறைய வருமா?
ஆ,
நிறைய அதிகமாகவும் போடக்கூடாது.
அட ஏன் நீ எல்லாம் திரியிற சரண்யா?
தாங்க செல்லாது தாங்காமா. வா இங்க வா, இந்தா இந்தா வா இங்க வா. ஏன் உங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் கண்ணு இப்படி இருக்குது?
இது ரெண்டும்
ரெண்டும்
அவங்க அப்பா மாதிரி.
அவங்க அப்பா யாரு?
தெரியல. புஜிமா கண்ணு மாதிரி இல்லை பார்த்தியா?
அன்னைக்கு இங்க வா, கண்ணு பார்க்கலாம். ஹாய்
புஜிமா கண்ணு பச்சை கலரு, இதுக்கெல்லாம் மஞ்சள் கலரு.
வா. ஆமா பாத்தியா, நான் சொன்ன வருவா இவ.
ஆ ஏ எலி, எலி இங்கே வா. எலி காட்டு எலி. எதுக்கு எப்படி சொன்ன பூனைக்கு பேர் எலின்னு வச்சா?
அதே துளுண்டு இருந்துச்சு, அதுக்குதான் எலின்னு வச்சுட்டேன்.
பூனைக்கு பேர் எலி,
எனக்கு வெறும்
எலின்னு வச்சுட்டேன். ஆ இவங்கெல்லாம் வேலையெல்லாம் திரியிற நீ எல்லாம், நீ எல்லாம் ஏன் நீ எல்லாம் சீக்கிரம் செஞ்சு கொடு டக்குன்னு.
நீ வாய் மூடு.
எனக்கு வந்து டென்ஷன் ஏற்றி விட்றாத, கோவம் வந்துடும்.
100 ரூபா போட்டு பேஸ்ட் வாங்கிட்டு வந்தல்ல, என்ன யூஸ் அது வாங்கிட்டு வந்து?
ஆமாம், நேற்று பல்லு விளக்குனேன்.
நீ பல்லுகளுக்கு அவ்வளோ நாத்தம் அடிச்சு காலையில.
நேற்று பல்லு விளக்குனேன். ஆ காலையில் பல்லு விளக்குனேன். அதில் இன்றைக்கி பல்லு விளக்க போகிறேன்.
அதுதான் காலையில விளக்கணும்னு சொல்லிட்டு தெரியும்.
பாத்ரூமெல்லாம் போயாச்சு, பல்லு தான் விளக்கணும்.
ம்
பல்லு விளக்கிட்டு அப்புறம்
சீ
என்ன மூஞ்சியை பார்க்குறேன்.
பேசிட்டு தானே இருக்குது, தண்ணி எடுத்துட்டு போய் ஊத்த.
ஏ அதெல்லாம் என்னால் தூக்கிட்டு போக முடியாது சொன்னியா, தூக்கிட்டு போய் ஊற்றிக்கோ இன்றைக்கி ஒரு நாளைக்கு. என்ன கரண்டியை வச்சுட்டு பார்க்குறேன்.
அது எப்படி உனக்கு ஒரு வேலைன்னா மட்டும் நீ செய்யற, எனக்குன்னா மட்டும் செய்ய மாட்டேங்கிற? நான் அதை எடுத்துட்டு போய் ஊத்துட்டுமா, நான் போய் வேலைக்கு போகட்டுமா?
உனக்கு என்ன செய்யாமல் இல்லை, நீ வேலைக்கு போகிறதுக்கு தான் தண்ணி ஊற்றிட்டு போகிறது தான்.
அதான் எடுத்துட்டு போய்.
மொதல் வெயிட்டு தூக்கு. நீ ஒரு நாள் அது நீ குடம் தூக்கியிருக்கிற சொல்லு பார்க்கலாம்.
யாரு? ஏன் உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன?
ஒரு நாளாவது குடம் தூக்கியிருக்கிறியா?
நீ தூக்கிருக்கிறியா ஃபர்ஸ்ட்?
ஒரு குடத்தை தூக்கிட்டு போய் நீ ஊற்றிருக்கிறியா?
நீ தூக்கி.